இல்லையடி அம்மா. அம்மா நான் காசுக்கு நெல்லு வாங்கி அம்மா உன் மகன் சத்யராஜ் சரண்ராஜ் சாரதி நான் களத்தில மடக்காட வச்சேன். அந்த கள நிழலாகுமா? நான் பிறந்த காட்டில் எனக்கு எனக்கு கண்டவங்க அம்மா எனக்கு தாயாகுமா? அம்மா பெற்றெடுத்த பிள்ளைங்களுக்காக காட்டிலும் மேட்டிலும் கல்லிலும் முள்ளிலும் மக்களை காப்பாத்தணுமே நம்ம வயித்துல பிறந்துடுச்சுங்களே. அட நான் பெத்த மக்களா, நீங்க எந்த ஒரு குறை இல்லாத இருக்கணும்டா. அட என் செல்வங்களா, பிள்ளைங்களுக்காக மழை என்று பாராம வெயில் என்று பாராம உழைத்து உழைத்து ஓடா தேர்ந்து போட என் தாயே. நீ பெற்றெடுத்த மூன்று மகனை கலங்கி நிக்கிறாங்களம்மா. அட என் செல்வங்களா, நீங்க அழாதடான்னு ஒரு வார்த்தை சொல்ல மாட்டியம்மா. இனி அருமாடு பட்டி எங்களை படிக்க வைத்து கல்யாணத்தை செய்து அழகு பார்த்து என் தாயே, நாங்க பெற்றெடுத்த பிள்ளைங்களோட இன்னும் கொஞ்ச காலம் நீ வாழ்ந்திருக்க கூடாது அடியம்மா. அந்த பாவி எவனுக்கு கண்ணு இல்லையா? அம்மா எனக்கு கட்டெரும்பு கையில நழம்மா, நீ பெற்றெடுத்த பிள்ளைங்க மூவருக்கும் எங்களுக்கு கடுதாசி அம்மா எனக்கு ஒட்டி வரும். அந்த கடுதாசி பிரிச்சு பார்த்தா எங்களுக்கு கனத்த மனைவி இருக்கும். நான் பிறந்த கோட்டில் இந்த கள்ளிக்கோர அம்மாவும் மக்களுக்கு அதில் இருக்கும். அம்மா எங்களுக்கு சித்தெரும்புற கையில அம்மா நீ பெற்றெடுத்த பிள்ளை சரண்ராஜ் எனக்கு சீட்டு ரெண்டு அம்மா எனக்கு ஒட்டி வரும். அந்த சீட்டை பிரிச்சு பார்த்தா எங்களுக்கு சேர்ந்த மனைவி இருக்கும். இந்த செல்லிக்கோல அம்மாவும் மக்களுக்கு அதில் இருக்கும்.
அம்மா, உன்னுடைய மருமக குமாரி ஏமலத்தா குணசுந்தரி அத்த, இந்த பாவி நாங்க என்ன பாவத்தை செஞ்சா? அத்தை எங்களுக்கு செஞ்சைக்கு அந்த ஆண்டு. அம்மா நடம்மா, உன் மருமக மூவரா எங்களுக்கு செல்லியம்மா அத்தை எங்களுக்கு தெப்ப கோலம். நம்ம சேனை எல்லாம் குடிக்க தண்ணி இன்னைக்கு செண்டு மணக்குது அத்தை, எங்களுக்கு ஜவ்வாது வீசுது அத்தை. உன் மருமக நாங்க மூவரும் குடிக்க தண்ணி இன்னைக்கு சேரா குழம்பு அத்தை, எங்களுக்கு செல்லி மடம் மருமகளுக்கு வாடு தத்த. எங்களுக்கு மதுரைக்கு அந்த ஆண்டு நயமா எங்களுக்கு மாரியம்மா அத்தை எங்களுக்கு தெப்ப கோலம். நம்ம மடுவி எல்லாம் குடிக்க தண்ணி இன்னைக்கு மஞ்சா மணக்குது அத்தை, எங்களுக்கு மல்லிகை பூ வீசுது அத்தை. மருமக நாங்க குடிக்க தண்ணி எங்களுக்கு மணலா குழம்பு அத்தை, இந்த மக மடம் எங்களுக்கு வாடு தத்து. அம்மா தாயே நழம்மா, மக்களை பெற்றெடுத்த மகராசி தாயே, உன் கூட பிறந்த அண்ணன் தம்பி, உன் கூட பிறந்த அக்கா தங்கச்சி, உன் சொந்தம் பந்தம், உன்னுடைய பங்காளிங்க, உன்னுடைய சம்பந்திங்க, உன்னுடைய பேர பிள்ளைங்க, இனி உன் முகத்தை நாங்க பார்க்க மாட்டோம்மா. அம்மா எனக்கு பாலில் துள்ளு வெள்ளம் எங்களை பெற்றெடுத்தம்மா, நாங்க பசு மாட்டு அம்மா, நாங்க கண்ணல்லவோ அம்மா, நாங்க பாலு நிறம் குழஞ்சோம் அம்மா. நயம்மா நீ பாதியிலே என் தாய நீ போய் மடிஞ்ச.
அம்மா எனக்கு மோரிலேய துள்ளு வெள்ளம் எங்களை பெற்றெடுத்த தாயே, நம்ம முத மாட்டு அம்மணி கண்ணல்லவோ அம்மணி மோரி நேரம் கொலைச்ச நீ மொத பொண்ணா என் தாயை நீ போய் மடிஞ்ச. அம்மா நாயம்மா, எங்களுக்கு வாசலுக்கு தோட்டத்துக்கும் நீ பெற்றெடுத்த பிள்ளைங்க நாங்க வளர்ந்த ஒரு அம்மா நாங்க மேனியறோம். அம்மா நீ வளர்த்து கருவடிச்சோம் நயம்மா. உன்னுடைய மகன் சத்யராஜ் சரண்ராஜ் சாரதி எங்களை வருத்தத்துக்கு பாவினாக ஆளானோ. அம்மா எனக்கு தோட்டத்துக்கு வாசலுக்கும் எங்களை பெற்றெடுத்த அம்மா நாங்க துளுத்த ஒரு என் தாயை நாங்க மேனியறோம். அம்மா நாங்க துளுத்து கருவடிஞ்சோம். நாங்க துயரத்துக்கா என் தாயை நாங்க இன்னைக்கு ஆளானோ. அம்மா தாயே நாயம்மா, பெண்ணாக பிறந்து வளர்ந்து அண்ணாமலை ஐயாவை மணந்து மூன்று ஆண் மகன்களை பெற்றெடுத்த தாயே அம்மா, வீட்டில் குலதெய்வம் எப்படி இருந்து குடும்பத்தை காப்பாத்தியதோ அதுபோல் நீ பெற்றெடுத்த பிள்ளைங்களுக்கு நீ தெய்வமாய் இருந்து உன்னுடைய மருமகன், உன்னுடைய சொந்த பந்தம், உன்னுடைய பேர பிள்ளைங்களுக்கு காவலாய் இருந்து உன் பிள்ளைங்க எங்க போனாலும் அந்த பிள்ளைங்களுக்கு கூடவே துணையா இருக்கணும் என் தாயே. அம்மா மீண்டும் பேரன் வழியோ பேத்தி வழியோ அந்த குடும்பத்தில் நடமா நீ குழந்தையா வந்து பிறக்கணும்மா. நீ வாழ்ந்த மாளிகையில நீ மீண்டும் வந்து பிறக்கணும் என் தாயே. அம்மா தாய் இறந்து விட்ட செய்தியே ஒரு பெண்ணா பிறந்தவள் தெரிந்து விட்டா அந்த பெண்ணா பிறந்தவள் என்னவென்று அழுவாள். அம்மா என பெற்றெடுத்த தாயே என்று இல்லாமல் இன்று என் மார்பு இரண்டு வழியான வழி எடுக்குது அம்மா. என்ன ஆச்சு என பெற்று?
ஐயோ, இந்த மார்பு இரண்டு வலிக்குது, என்னாச்சு ஏதாச்சுன்னு தாயை பார்க்கலான்ட்டு வரும்பொழுது எதிரே வரக்கூடிய பெண் உரைப்பாளா, அம்மா உன்னை பெற்றெடுத்த தாய் இறந்து கிடக்கிறாள் என்று உரைத்த பொழுது, ஆனா பிறந்தவரை பெண்ணா பிறந்தவரை என்ன சொல்லி ஆடுவாங்களா, அம்மா என்னை பெற்ற தாயே நீ மாட்டி விட்டாய் அம்மா, இந்த மண்ணில் நீ மடித்து விட்டாய் அம்மா, நான் தொப்புள் கொடி உறவு தாயே, நான் ரத்தத்தில் கலந்த உழவு அம்மா, உறவு தாயே. அப்படி என்று கலங்கி நிற்பார்கள். அது போல என்று நயம்மாவை இழந்து பிள்ளைங்க மூவரும் மருமகள் அனைவருமே கலங்கி நிற்கிறார்கள் அம்மா. அந்த குடும்பத்துக்கு நீதான் தாயே தெய்வமா இருக்க வேண்டும் அம்மா. அம்மா பார்த்தாயா, ஒரு பெண்ணா பிறந்தவளுக்கு தாய் இல்லை என்றால் அவளுடைய வாழ்க்கை சீரழிந்து விடும் என்று உரைப்பார்கள். என்னை பெற்றெடுத்த தாய் இருந்திருந்தா மாண்டி கிடக்கக்கூடியவருக்கு நான் மாலை இட்டிருப்பனா அம்மா தாயே.